தெளிவாக தெரிகிறது. ஆகவே இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. இப்போ நீங்க கொடுத்த கோரிக்கை மனுக்கள்லாம் இந்த பெட்டியில போட்டிருக்கிறேன். இந்த பெட்டியில போடப்பட்டிருக்கு. உங்களுக்கு முன்னாடி இதை நான் பூட்டி அதுக்கு பிறகு சீல் வச்சு இதை நான் எடுத்துட்டு போயிட்டு போறேன்.
அவ்வளவு பவரா இதுக்கு?
ஐயா, இதை பத்தி நாம கொஞ்சம் விவரமா பேசிடுவோம்.
எடுத்துட்டு போனதுக்கு பிறகு இந்த பெட்டியை வந்து நம்ம ஆட்சி அமைஞ்சு அடுத்த நாள் இந்த சீலை உடைப்போம், பெட்டியின் பூட்டை திறப்போம். இதுக்குன்னு ஒரு தனி நிர்வாகம் அமைக்கப்படும். நிர்வாகம் அமைக்கப்பட்டு அதற்கு பின்னால
ஏமாறுறது ஏமாத்துறது இதெல்லாம் இயற்கையான விஷயம்.
மாவட்ட வாரியாக, ஒன்றிய வாரியாக, நகர வாரியாக, பேரூர் வாரியாக எல்லாம் பிரிக்கப்பட்டு எந்தெந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ கொடுத்து 100 நாட்கள்ல அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப்படும் என்பதையும் தெரிவிச்சுக்கிட்டு இதை நான் பூட்டிட்டு சீல் வச்சுட்டு
பாத்தியா, எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு பெரிய பாவம்.
கோழி மேல பரிதாபப்பட்டா 65 சாப்பிட முடியாது. அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்.
அதுக்கு பிறகு அந்த போடியத்துக்கிட்ட போய் ஒரு 10 நிமிஷம் உங்கள்கிட்ட பேச போறேன். இதனுடைய மகத்துவத்தை பத்தி, இந்த திட்டத்தை பத்தி நான் சொல்ல போறேன்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன்கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக்.
என்பதையும் தெரிவிச்சுக்கிட்டு இப்ப நான் உங்கள் முன்னால பூட்டுகிறேன்.
பா, அரண்டண்டா, எப்படா இவ்வளவு கச்சிதமா புழுவுற? தோடா என்னென்னமோ சொல்றான் விஜி. இவனை பத்தி தெரியலன்னு வச்சுக்கேன், நானே கூட நம்பி இருப்பேன். பொய் இல்லையாமா?